சிந்தியா,
என்னங்க இது, எனக்கு தாங்கவே முடியல. அவன்கிட்ட பேசி எப்படியாவது நல்ல வழிக்கு கொண்டு வாங்க.
சிந்தியா, தள்ளி பழுக்காம தானா பழுக்கிறது தான் நல்லது. நாம ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் செயல்படுவார்.
மனசுல சமாதான குறைவுக்கு இதுதான் காரணமா இருந்திருக்குமோ?
ஆமா, பிசாசு நம்ம பிள்ளைய நல்லா வஞ்சித்திருக்கான்.
ஆமாங்க.
உலகத்தில் இருக்கிறவனிலும் நமக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். அவர் இந்த பிசாசுடைய செயல் அழிச்சு அவர் வெற்றி சிறப்பார்.
ஆக்ஷன்.
நம்ம முதலாளி அமைச்சரை பார்க்கணும்னு திருமணம் பண்ணி.
ஏ என்ன திருமணம் பண்ணியா? தீர்மானம் பண்ணிப்பா.
Sorry sir.
ஒரு வசனத்தை ஒழுங்கா பேச தெரியல உனக்கெல்லாம் எதுக்குடா ஸ்டைலு? போ போ போய் ஒழுங்கா படிச்சுட்டு வா. நெக்ஸ்ட் பேசுப்பா.
சார், நம்ம முதலாளி அமைச்சரை பார்க்கணும்னு தீர்மானம் பண்ணி.
ஏ உன்னை ஒப்பிக்க சொன்னேன், நடிக்க சொன்னேன்ப்பா.
நீங்க தானே அவன்கிட்ட ஸ்டைல் வேண்டாம், வசனத்தை படிச்சு பேசுன்னு சொன்னீங்க.
அதுக்கு பாடி லாங்குவேஜ் வேண்டாமா? ஐயோ, இன்னைக்கு எனக்கு நேரமே சரியில்லை போல. போய் படிச்சுட்டு வாப்பா. அசிஸ்டன்ட் டைரக்டர் எங்கேயா?
அவர் போன் பேசிட்டு இருக்காரு சார்.
எப்ப பார்த்தாலும் ஒரே போன் தான்.
சார், உங்களை டைரக்டர் சார் கூப்பிடுறாங்க.
பரவ பேசுறேன். சொல்லுங்க சார்.
அந்த பசங்களுக்கு கொஞ்சம் நடிக்க சொல்லு குடியா.
Okay sir. ஒழுங்கா பேசினானப்பா.
ம்.
சார் என்ன பேச்சுலர் ஆஃப் பிலிம் டெக்னாலஜியா படிச்சிருக்கீங்க?
ம்.
ஏய் நீ வேற, சார் பிலிம் டெக்னாலஜில பிஹெச்டி பண்ணிருப்பாரு.
ம்.
நீங்களும் எங்களை மாதிரி தானே வந்திருப்பீங்க.
எதுக்கு இந்த வெட்டி வந்தா?
நீங்க எல்லாம் விளங்கவே மாட்டீங்கடா.
இப்படி வீட்டுல சொன்னதுனாலதான் இங்க வந்திருக்கோம்.
ஆமா.
என்னாச்சு? வாப்பா பேசு.
சார், நம்ம முதலாளி அமைச்சரை பார்க்கணும்னு தீர்மானம் பண்ணி காட்டுக்கு போனாங்க.
ஏ காட்டுக்கு போனாங்களா? வீட்டுக்கு போனாங்க தானப்ப எழுதியிருக்கு.
Sorry sir.
என்ன sorry?
Excuse me sir.
Yes.
எனக்கு நடிக்க ஆர்வம் உண்டு. நான் இந்த வசனத்தை ட்ரை பண்ணட்டுமா சார்?
நீ யார் தம்பி?
I'm Judson. நான் இங்கே தான் காலேஜ் ஸ்டடீஸ் முடித்தேன். ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் நடித்த அனுபவம் இருக்கு.
குட்.
நான் ஒரு தடவை இந்த டயலாகா ட்ரை பண்ணட்டுமா சார்? உங்களுக்கு பிடிச்ச சான்ஸ் தாங்க.
ஓ எஸ்.
சார், நம்ம முதலாளி அமைச்சரை பார்க்கணும்னு தீர்மானம் பண்ணி அமைச்சர் வீட்டுக்கு போனாங்க.
சூப்பர், நல்லா திறமையா நடிக்கிறியே, வெரி நைஸ். இந்த சீரியலுக்கு நீ தான் hero.
Thank you sir.
Assistant ரெண்டு டீ சொல்லுப்பா.
Sir. Okay sir.
அப்புறம் ஜட்சன், எத்தனை நாள் இங்க இருக்க போற?
சீரியல் முடியற வரைக்கும் இருக்கேன் சார்.
அதுக்கப்புறம்
ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு தொடர்ந்து நடிக்கணும், இல்லைன்னா நம்ம நாட்டை நல்லா சுத்தி பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை இருக்கு.
நீ தொடர்ந்து நடிக்கனாலும் நடிக்கலாம். ஏன்னா உன்னோட முகபாவனை, உச்சரிப்பு, மாடலேஷன், மெமரி பவர் எல்லாமே சூப்பர்.
எல்லாத்துக்கும் காரணம் என் அறிவும் என் திறமையும் தான் சார்.
ஆமா, உனக்கு கதை எழுத தெரியுமா?
கதை எழுதவும் தெரியும், இயக்கவும் தெரியும் சார்.
வாவ், அப்ப நீ ஒரு திறமையின் சங்கமம்னு சொல்லு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
உனக்கு சினிமா சான்ஸ் ஈஸியா கிடைக்கும். நீ எங்க பில்டிங்லயே தங்கிக்கிடலாம்.
Thank you sir.
சரி, நாம டீ சாப்பிட்டு பேசலாம்.
Okay sir.
ஆ, நம்ம காஜா மாதிரி இருக்கு. என்ன காஜா சோகமா இருந்த மாதிரி தெரியுது?
அது ஒண்ணும் இல்ல, என்னோட முதலாளி என்னைய வேலைக்கு வேண்டான்ட்டாரு.
இத நான் எதிர்பார்த்த விஷயம் தானே. உன் முதலாளி ஆண்டியா இருப்பாரு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா.
பின்ன
நான் என் முதலாளி கிட்ட கணக்க நோட்ல எழுத கஷ்டமா இருக்கு, அதனால கணக்க பதிஞ்சு வைக்க ஒரு கம்ப்ரஸர் கேட்டேன். அவ்வளவுதான், நீ வீட்டுக்கு போன்ட்டாரு.
காஜா, நீ எவ்வளவு ஞானமா கேட்டிருக்க. உன் அறிவுக்கு உங்க முதலாளி உனக்கு மேனேஜர் ப்ரொமோஷன் கொடுத்திருக்கணும்.
ஆமா, என்ன
அட மடையா, கணக்கு பதிஞ்சு வைக்க பயன்படுத்துறது பேரு கம்ப்யூட்டர். இது கூட தெரியல, உனக்கெல்லாம் வேலை கிடைக்குது.
சின்ன பில்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு.
என்னது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா? ஐயா கொஞ்சம் வாய மூடுறியா? உன் கூட பேசுனா எனக்கு மூளை குழம்பிரும்.
ஹாய் என்ன.
ஏய் வா தம்பி, எப்படி இருக்க?
ம் இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அப்படியே இருக்கும். உன் படிப்பு எப்படி போகுது?
படிச்சு முடிச்சு நம்ம டவுன் ஹால்ல டிராமா சீரியல் குரூப்ல சேர்ந்திருக்கேன்.
அப்படியா?
தம்பி தம்பி எனக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கொடு தம்பி, நான் கலக்கிறேன்.
ஏய், அங்க என்ன சர்பத்தா போடுறாங்க கலக்கிறதுக்கு? தம்பி, இவன் அங்க கூட்டு போயிடாத தம்பி, அந்த நாடக குழுவையே கலங்கடிச்சிருவான்.
இல்லண்ணே, நானே அதை விட்டுட்டு வெளியே கிளம்பலான்னு இருக்கேன்.
ஏன் தம்பி?
எனக்கு மனசுல ஒரு திருப்தியே இல்லை, ஏதோ வெறுமையா இருக்கு.
சரி, பின்ன என்ன செய்ய போற?
கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கேன், அதை வச்சு அப்படியே நம்ம நாட்டை சுத்தி பார்க்க ஆசையா இருக்கு. அதான் நாளைக்கு கன்னியாகுமரிக்கு போலான்னு இருக்கேன்.
சரிண்ணே, நான் வாரேன்.
ஆ சரி தம்பி.
பாய்ண்ணே.
இவனுக்கு என்ன ஆச்சு? நல்லா துடு துடுன்னு சந்தோஷமா இருப்பான், இப்போ பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கான். ம் சரி, நானும் கிளம்புறேன்.
டேய் ராஜா, எங்கடா போற?
எங்கேயாவது போக வேண்டியதான்.
நானும் வர்றேன்டா.
ஆ
இனி பந்தாவே பண்ண மாட்டேன்டா.
ஆ அது வா.
ஐ
அந்த வீட்டு மாடியில ஃப்ரேம் வைங்க.
ஆ
அந்த மரத்தையும் கவர் பண்ணியே ஃப்ரேம் வைங்க.
சோதரன் ஐயா.
ஸ்தோத்திரம்.
வாங்க.
என் பையனை பாத்தீங்களா?
உங்க மகன் யாரு?
என் பையன் பேரு ஜட்சன்.
ஓ, ஜட்சனா? என்னோட சீரியல்ல தான் நடிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா நல்ல திறமையா நடிச்சான்.
அப்படியா? எங்கேயோ போயிருக்கான் அவன்.
அது தெரியலையே.
சரியா, வாரேன் ஐயா. ஏமாப்பா
ஏண்டா பார்த்து வந்தா என்னடா சாப்பாட்டை குறைன்னா கேக்கியா?
தம்பிங்களா,
நம்ம டேவிட் சார் வந்த மாதிரி இருக்கு.
அப்படியா?
வா பாப்போம். தோத்துறையா.
சோதரம். தம்பி, ஜட்சனை பாத்தீங்களாப்பா?
ஆமா, அவன் கன்னியாகுமரிக்கு போறதா சொன்னான்.
கன்னியாகுமரிக்கா?
ஆமா.
நீங்களும் வரீங்களா? போமா.
போமாடா.
ஆ.
இந்த பையனை எங்கேயாவது பாத்தீங்களா ஐயா? இந்த பீச் பக்கம் எதுவும் பாத்தீங்களா?
தெரியலையா. இல்ல.
இல்லையா?
ஜெபம்னா தேவனோடு தொடர்பு கொள்றது, அதாவது தேவனோடு பேசுறது.
ஆ.
எப்படி நம்ம குடும்பத்துல உள்ளவங்ககிட்ட நண்பர்கள்ட்ட பேசுறோமோ அதே போல தேவனோடு தினமும் பேசணும்.
பேசி அவர் கூட நல்ல தொடர்பு வச்சுக்கணும்.
அதுதானே பாஸ்டர் கஷ்டமா இருக்கு.
ஆமா பாஸ்டர், அப்படியே ஜெபம் பண்ணாலும் ரெண்டு நிமிஷத்தை தாண்ட மாட்டேங்குது.
அதாவது முதல்ல ஆண்டவருக்கும் நமக்கும் அப்பா பிள்ளைங்கிற உறவுக்கு வரணும்.
ம்,
அதுக்கு நம்மளோட பாவங்களை மறைக்காம அவர்கிட்ட அறிக்கை பண்ணணும். அப்படி அறிக்கை பண்ணினா இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களெல்லாம் மன்னிச்சு தேவனுடைய பிள்ளையா மாத்திருவாரு.
சரி பாஸ்டர். ம், வேதத்தை தியானிக்கணும்னு சொல்றாங்களே, அது என்ன பாஸ்டர்?
அதாவது வேத புத்தகம் ஆண்டவருடைய வார்த்தைகள் அடங்கிய புத்தகம். அதுல உள்ள வார்த்தைகள் மூலமா ஆண்டவர் நம்ம கூட பேசுவாரு.
ம்,
ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் நம்ம வேதத்தை தியானிக்கணும் பாஸ்டர்?
நாளெல்லாம் தியானமா இருக்கிறது நல்லது.
ரொம்ப thanks pastor.
நல்லது. நான் சொன்னதை தினமும் செய்யுங்க. நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும்.
கட்டாயமா செய்யறோம் பாஸ்டர்.
நல்லது.
அப்போ நாங்க கிளம்புறோம் பாஸ்டர்.
தோத்திரம் பாஸ்டர்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தோத்திரம்.
Praise the Lord brother.
ம், வணக்கம்.
நீங்க ஊருக்கு புதுசோ?
ஆமா,
நான் இந்த ஊர்ல ஒரு ஊழியக்காரனா இருக்கேன். நீங்க யார பார்க்கணும்?
நான் என் மாமா வீட்டுக்கு வந்தேன். மிஸ்டர் நெல்சன் தான் என் மாமா.
அப்படியா?
அவங்க வீடு பூட்டி கிடக்குது. அவங்க எல்லாரும் எங்க போயிருக்காங்கன்னு தெரியுமா?
தெரியலே பிரதர். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நீங்க வேணா என் வீட்டுல தங்கிக்கிடுங்க.
இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் வேண்டாம்.
பிரதர், நான் ஒன்னு கேட்டா நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
ம், கேளுங்க.
இப்ப நீங்க உங்க உள்ளத்துல இருக்கிற சந்தோஷத்தை, சமாதானத்தை இழந்திருக்கீங்க.
ஆமா.
உங்க மனசு ஒரு இடத்துல நிலையா இருக்க மாட்டேங்குது.
ஆமா.
உங்களுக்கு கடவுள் மேல நம்பிக்கை இல்லை.
ஆமா.
உங்களுக்கு வாழ்றதுக்கே பிடிக்கல. என்ன வாழ்க்கை, எதுக்கு வாழ்றோம்னு நினைக்கிறீங்க.
எல்லாம் சரிதான். என் மனசுல உள்ளத எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
எல்லாம் பரிசுத்த ஆவியானவரால.
நீங்க ஊழியக்காரர்ல, அதனால உடனே பரிசுத்தாவே ஆண்டவரும்பீங்க.
அதுதான் உண்மை.
இல்ல, நான் பேசுறத வச்சு நீங்க கெஸ் பண்ணி சொல்றீங்க.
அப்படியெல்லாம் இல்ல பிரதர், தேவன் தான் வெளிப்படுத்தினார்.
என்னங்க நீங்க இல்லாத ஒண்ணு இருக்கிறத சொல்லி ஏன் மக்களை குழப்புறீங்க?
பிரதர், நீங்க தெரியாம பேசுறீங்க.
தெரிஞ்சுதான் பேசுறேன். நான் ஒன்னும் தெரியாதவன் இல்ல. எங்க அப்பாவும் ஒரு ஊழியக்காரர் தான். நானும் சின்ன வயசுல இருந்து ஊழியம் பண்ணவன் தான்.
அப்படின்னா ஏன் இப்படி பேசுறீங்க?
இப்ப எனக்கு கண்கள் திறக்கப்பட்டுருச்சு. அதனாலதான் கடவுள் இல்லைன்னு தெளிவா சொல்ல முடியுது. சரியான வழியிலையும் நடக்க முடியுது.
மனுஷனுக்கு செவ்வையாய் தோன்றுகிற வழியுண்டு, அதன் முடிவோ மரண வழிகள்னு பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு. அதனால நீங்க மரண வழியில போறீங்க.
எல்லாரும் மரண வழியில தான் போறாங்க. ஏன்னா எல்லாரும் ஒரு நாள் சாக தான் போறோம்.
அப்படி இல்ல பிரதர், கடவுள் இல்லைன்னு கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாம மரணத்தை சந்திச்சா நித்திய ஆக்கினையாகிய நரகத்தை அடைய வேண்டியது இருக்கும்.
என்னங்க நீங்க மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையை நீங்க பார்த்திருக்கீங்களா? ஆண்டவர் நீங்க பார்த்திருக்கீங்களா?
பிரதர், நாம தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம்னு எழுதப்பட்டிருக்க. கிறிஸ்தவ வாழ்க்கை நம்பிக்கையின் அடிப்படையில இருக்கு.
அதைத்தான் நான் மூட நம்பிக்கைன்னு சொல்றேன்.
பிரதர், மோசம் போயிடாதீங்க. உங்களை பிசாசு பயங்கரமா வஞ்சித்திருக்கான்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் ஏத்துக்கிறதா இல்ல. கடவுள் இல்லைங்கிற கொள்கையில இருந்தும் மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இல்லைங்கிற கொள்கையில இருந்தும் நான் மாற மாட்டேன். நண்பன் தாஸ் எனக்கு தெளிவா சொல்லி கொடுத்திருக்கான்.
பிரதர், இந்த கடைசி காலத்துல தனக்கு கொஞ்ச காலம் மட்டும் இருக்குன்னு பிசாசு தீவிரமா செயலாற்றி ஏக வாலிபர்களை ஏமாத்திட்டு இருக்கான்.
ஹலோ, நீங்க தெளிவா இருக்கிற என்ன ஏமாத்தாம இருந்தா சரி.
பிரதர், உங்களை தயவா கேக்குறேன், உங்க மனசுல இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அவர் நீங்க இழந்து போன சந்தோஷம் சமாதானத்தை தந்து உங்களை வல்லமையா எடுத்து பயன்படுத்துவார்.
முடியாதுன்னு சொல்லிட்டேன்னா முடியாதுதான்.
சரி பிரதர், நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணிடுறேன். பிரதர், நீங்க இன்னைக்கு மரித்தா எங்க போவீங்கன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க.
நான் இன்னைக்கு செத்தா மண்ணுக்குள்ள போவேன். இந்த பேச்ச இதோட விடுங்க. பாய்.
தேவன் எங்கே என்று மனிதன் கேட்கிறான். தேவன் இல்லை என்று மனிதன் சொல்கிறான். சொர்க்கம் எங்கே, நரகம் எங்கே, பார்த்தோர் எங்கே என்று வினவுகிறான்.
என்ன சார்,
ஒரு ரூம் வேணும், சிங்கிள் பெட்.
உங்களுக்கு எந்த ஊரு?
மதுரை. இங்க சுத்தி பார்க்க வந்திருக்கேன்.
சிங்கிள் பெட்னா ஒரே ஒரு ரூம் தான் இருக்கு.
பரவாயில்ல, நான் காலையில் எழும்பி போயிடுவேன்.
இந்தாங்க அட்ரஸ் எழுதுங்க.
ஆ
ராஜா,
ம்
full payment thousand five hundred.
ம்
ம்,
ஆ சொல்லுங்கண்ணே.
அந்த கடைசி ரூம் இருக்குல்ல, அதை திறந்து கொடுத்துரு.
ஆ ஆ சரிண்ணே. வாங்க சார். சார் ரொம்ப தைரியசாலியோ?
என்ன?
இல்ல, உங்க ரூமுக்கு அடுத்த ரூம்ல ஒரு மரண நோயாளி இருக்காரு.
அதுதானா? அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை.
சார் தண்ணி இன்னைக்கு சாயங்காலம் வச்சதுதான்.
ம் ஓகே, ம் பார்க்கலாம்.
என்ன வேணாலும் பெல் அடிங்க. ஆ சரி.
ம் அப்பா.